வணக்கம். DAN Tamil ஒளியின் காலை நேர பிரதான செய்திகளுடன் புலேந்திரன் சுரக்ஷன். வடக்கு மாகாணத்தில் கால்நடை உற்பத்தியை மேம்படுத்துவது தொடர்பிலான கலந்துரையாடல் நேற்று இடம்பெற்றது. வடக்கு மாகாணத்தில் கால்நடை உற்பத்தியை மேம்படுத்துவது தொடர்பிலான தந்திரோபாய திட்டத்தை தயாரிப்பதற்கும் அதற்கு அமைவாக நீண்டகால நோக்கில் அதை நடைமுறைப்படுத்துவதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாணத்தில் உள்ள கால்நடை உற்பத்தி கூட்டுறவு சங்கங்களின் பிரதிநிதிகள், வடக்கு மாகாண கூட்டுறவு அபிவிருத்தி திணைக்களத்தினர், வடக்கு மாகாண கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களத்தினர் ஆகியோருடனான கலந்துரையாடல் வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் தலைமையில் ஆளுநர் செயலகத்தில் நேற்று இடம்பெற்றது. இதன்போது கருத்து வெளியிட்ட வடக்கு மாகாண ஆளுநர், கூட்டுறவு சங்கங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டுகளில் கோலோச்சித்தனத்தை போன்று நிலைமை மீண்டும் உருவாக்கப்பட வேண்டும். கால்நடை உற்பத்தி கூட்டுறவு சங்கங்களை வளர்த்தெடுப்பதன் ஊடாக எமது மாகாணத்தின் பொருளாதாரமும் மேம்படும். அதே நேரம் கால்நடை வளர்ப்பாளர்களும் நன்மை அடைவார்கள் என குறிப்பிட்டார். தொடர்ந்து வடமாகாண கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களத்தின் மாகாண பணிப்பாளர் வைத்திய கலாநிதி எஸ் வசீகரன் கால்நடை உற்பத்தி திணைக்கள சுகாதார திணைக்களத்தின் அவசிய பாடுகள் தேவைகள் தொடர்பாகவும் விளக்கினார். இதன் பின்னர் கால்நடை உற்பத்தி கூட்டுறவு சங்கங்களின் பிரதிநிதிகள், சமாசங்களின் பிரதிநிதிகள் கருத்துக்களை முன்வைத்தனர். சில சங்கங்கள் பால் உற்பத்தியை கைவிட்டு தனித்து கால்நடைகளுக்கான மருந்துகளை விற்பனை செய்யும் நிலையங்களாக மாத்திரம் இயங்கி வருகின்றன எனவும் சில சங்கங்கள் மூடப்பட்டுள்ளன எனவும் சுட்டிக்காட்டப்பட்டது. அவற்றை மீளவும் இயக்குவதுடன் சங்கங்கள் அனைத்தும் பால் உற்பத்தியை நிச்சயம் மேற்கொள்ள வேண்டும் எனவும் அதற்குரிய ஒழுங்குகள் செய்யப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டது. சில பருவ காலத்தில் மேலதிகமாக பால் உற்பத்தியை பெறுமதி சேர் உற்பத்தி பொருட்களாக மாற்றியமைக்கும் உபகரணங்கள் கடந்த காலங்களில் சங்கங்களுக்கு வழங்கப்பட்டும் அவற்றை பயன்படுத்தி உற்பத்திகள் நடைபெறவில்லை எனவும் இவ்வாறான உபகரணங்கள் பழுதடைந்தால் அவற்றை திருத்துவதற்கான திருத்துணர்கள் இங்கு இல்லை எனவும் கூறப்பட்டது. கால்நடைகளுக்கான பாதுகாப்பு கேள்விக்குறியாகியுள்ள நிலாகும். இது தொடர்பில் போலீசில் முறைப்பாடுகளை ஏற்பதில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டது. சட்டவிரோதமாக இறைச்சி ஆக்குவதற்கு கால்நடைகளை கொண்டு செல்லும் போது நடவடிக்கை எடுப்பதில்லை எனவும் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. கால்நடைகளுக்கான போதிய மேய்ச்சல் தரவைகளும் இல்லை என்ற விடயத்தையும் பண்ணையாளர்கள் சுட்டிக்காட்டினர். கால்நடை வைத்தியர்களின் சேவைகளை ஆக குறைந்தது தொலைபேசியூடாகவாவது பெற்றுக்கொள்வதற்கு வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டும் எனவும் கோரப்பட்டது. குறைந்த விலைக்கு தென்னிலங்கை நிறுவனங்களுக்கு பாலை வழங்குவது தொடர்பிலும் சுட்டிக்காட்டப்பட்டது. அதே நேரம் தொழில்நுட்ப அறிவும் சங்கங்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகளையும் முன்வைக்கப்பட்டது. தொடர்ந்து ஆராயப்பட்ட விடயங்கள் தொடர்பில் கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களம், கூட்டுறவு அபிவிருத்தி திணைக்களம் என்பவற்றுடன் தொடர்ந்து கலந்துரையாடல் நடத்தி அறிக்கை தயாரித்து ஆளுநரிடம் சமர்ப்பித்து அதற்கு அமைவான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தீர்மானிக்கப்பட்டது. இக்கலந்துரையாடலில் வடமாகாண ஆளுநரின் ஆலோசனை குழு இணைப்பாளர் கலாநிதி அகிலன் கதிர்காமர், கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களத்தினர், கூட்டுறவு அபிவிருத்தி திணைக்களத்தினர் கலந்து கொண்டனர். சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் வெலிகந்த நெலும்பவன் வெந்நீர் ஊற்று பகுதியை அபிவிருத்தி செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் பொலனறுவை வெலிகந்த நெலும் வெள்ள பிரதேசத்தில் உள்ள வெந்நீர் ஊற்றுக்களை சூழவுள்ள பிரதேசத்தை அபிவிருத்தி செய்யும் வேலை திட்டம் ஒன்றை ஆரம்பிப்பதற்கான திட்டங்கள் தயாரிக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பான கலந்துரையாடல் நேற்று நெலும் வெளவ பகுதியில் இடம்பெற்றதுடன் கண்காணிப்பு விஜயமும் மேற்கொள்ளப்பட்டது. இதுவரை இந்த வெந்நீர் ஊற்றுக்களை சுற்றியுள்ள பகுதிகள் முழுமையாக அபிவிருத்தி செய்யப்படாத காரணத்தினால் அங்கு செல்வதற்கான உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் ஆர்வம் குறைந்துள்ளது. இந்த கலந்துரையாடலில் நெலும் வள வெந்நீர் ஊற்றுக்களை அபிவிருத்தி செய்வதன் முக்கியத்துவம், அதன் சுற்றுலா மற்றும் தொழில்நுட்ப திறன், அதன் தற்போதைய நிலைமை குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டது. வெந்நீர் ஊற்றுக்களை சுற்றியுள்ள பகுதியில் வனப்பகுதியை அதிகரித்தல், தீவை அழகுபடுத்துதல், உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் வருகையை இலகுபடுத்தும் வகையில் நிலப்பகுதியிலிருந்து தீவு வரை பாலம் அமைத்தல் போன்ற விடயங்களும் இங்கு கலந்துரையாடப்பட்டன. வீடமைப்பு பிரதி அமைச்சர் டி பி சரத், வெலிகந்த பிரதேச சபை தவிசாளர் டி டபிள்யூ வசந்த, பேராதனை பல்கலைக்கழகத்தின் ஓய்வு பெற்ற பேராசிரியர், நிலத்தடி நீதியியல் நிபுணர் தர்ம குணவர்த்தன ஆகியோருடன் கிளீன் ஸ்ரீலங்கா செயலகம், இலங்கை மகாவலி அதிகார சபை, சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை, வெலிகந்த பிரதேச செயலகம் மற்றும் பல்வேறு நிறுவனங்களின் அதிகாரிகளும் இதன்போது கலந்து கொண்டனர். தோட்டத் தொழிலாளர்களின் வேதனம் அதிகரிக்கப்படும் என அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதனம் இந்த வருடம் ஆயிரத்தி எழுநூறு ரூபாவாக உயர்த்தப்படும் என பெருந்தோட்டத்துறை மற்றும் உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது அவர் இதனை குறிப்பிட்டார்.
ජනාධිපතිතුමා පාර්ලිමේන්තුවේදීම කිව්වා වතුකම්කරු ජනතාවගේ වැටුපත් එක්දාස් හත්සිය දක්වා ගේන්න අදාළ
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதனம் அதிகரிக்கப்படும் என ஹட்டனில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் வைத்து ஜனாதிபதி உறுதியளித்திருந்தார். அந்த உறுதிமொழிக்கமைய ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் வேதனம் வழங்கப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டிற்கு வந்துள்ளோம். அதற்காக பெருந்தோட்ட முதலாளிமார் சம்மேளனத்துடன் பல சுற்று பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்தோம். எனினும் இணக்கப்பாட்டிற்கு வரவில்லை. இணக்கப்பாடு எட்டப்படாத பட்சத்தில் புதிய சட்டத்தை ஏனும் முன்வைத்து அதனை மேற்கொள்வதற்கான நடவடிக்கைகளை எடுப்போம். இந்த வருடத்துக்குள் அந்த வெற்றியை பெற்றுக் கொடுக்க எதிர்பார்க்கின்றோம்.
අපි බලනවා මේ අවුරුද්ද තුල ජයග්‍රහණය ඒ ජනතාව වෙනුවෙන් අත්පත් කරලා දෙන්න උපරිම උත්සාහයක නිරත වෙනවා.
முல்லைத்தீவு பாண்டியன்குளம் மகாவித்தியாலயம் முன்பாக நேற்று இரண்டாவது நாளாகவும் போராட்டம் இடம்பெற்றது. முல்லைத்தீவு பாண்டியன்குளம் மகாவித்தியாலய மாணவர்களின் பெற்றோர்கள், பழைய மாணவர்கள் மற்றும் மாணவர்களால் முன்னெடுக்கப்பட்ட போராட்டம் நேற்று இரண்டாவது நாளாகவும் இடம்பெற்றது. இந்நிலையில் பெற்றோர் மற்றும் மாணவர்களால் செய்யப்பட்ட முறைப்பாடுகள் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ளப்படுவதாக துணுக்காய் வலய கல்வி பணிப்பாளர் திருமதி அன்னமலர் சுரேந்திரன் தெரிவித்துள்ளார். பாண்டியன்குளம் மகாவித்தியாலயத்தில் கடமையாற்றிய உடற்கல்வி ஆசிரியரை இடமாற்றம் செய்தமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து உரிய பாடவேளைகளில் பாடங்கள் இடம்பெறுவதில்லை எனவும் அங்கு நடைபெறுகின்ற ஊழல் முறைகேடுகளுக்கு எதிராகவும் பாடசாலை முன்றலில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. பெற்றோர்களின் போராட்டம் இடம்பெற்ற சம நேரத்தில் மாணவர்களும் அதிபர் அலுவலகம் முன்பாக ஆசிரியர் இடமாற்றத்தை ரத்து செய்யுமாறு கோரி போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தை சமரசம் செய்வதற்காக வலய கல்வி திணைக்களத்தில் இருந்து வந்த உதவி கல்வி பணிப்பாளர் மற்றும் நிர்வாக உத்தியோகஸ்தர்களால் பிரச்சினைக்கான தீர்வுகள் வழங்கப்படாத நிலையில் போராட்டம் இடம்பெற்றதுடன் அதிகாரிகளும் பாடசாலை அதிபரும் போலீஸ் பாதுகாப்புடன் பாடசாலையிலிருந்து வெளியேறிச் சென்றனர். அதன் பின்னர் மாணவர்களின் வரவு குறைவாக இருந்ததுடன் வருகை தந்த மாணவர்களும் நுழைவாயிலில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த விடயம் தொடர்பில் துணுக்காய் வலய கல்வி பணிப்பாளரை தொடர்பு கொண்டு கேட்டபோது அதிபர் ஆசிரியர்களுக்கு எதிராக பெற்றோர்களால் முன்வைக்கப்பட்ட முறைப்பாடுகள் தொடர்பிலும் மாணவர்களால் முன்வைக்கப்பட்ட முறைப்பாடுகள் தொடர்பிலும் விசாரணைகள் இடம்பெறுவதாக குறிப்பிட்டார்.
அந்த சார் தூண்டி விட்டு நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்து செல்ற மாதிரி ஒரு கதை ஒன்று வருது. இது முழுக்க முழுக்க மாணவர்களாக எடுத்த முடிவு. இது ஒரு மாணவரும் தனிப்பட்ட ரீதியில லெட்டர் எல்லாம் எழுதி வச்சுக்கிறோம், அதை எங்கே காட்டுறேன்றாலும் காட்டுவோம் நாங்கள். அப்போ அந்த சார் இடமாற்றம் பண்ண வேணாம்னு சொல்லி தான் நாங்கள் இது செய்கிறோம்.
இந்த ஆசிரியரால் நிறைய விஷயங்களை இந்த பாடசாலை பெற்றிருக்கிறது. இந்த ஆசிரியரை உடனடியாக இடம் மாற்றி தருவது எமது சமூகம். எட்டு கிராமங்கள் இதில் பலனடைகின்றன. எட்டு கிராம சமூகத்திலும் உள்ள ஒவ்வொரு மாணவர்களுக்கும் ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் இது ஒரு பாரிய இழப்பு. இதை வலய மாகாணம் மத்திய அரசு உடனடியாக இதை கரிசனை கொண்டு இந்த பாடசாலைக்குரிய தீர்வினை பெற்றுத்தருமாறு மிகவும் பெற்றார் என்ற சார்பில் கேட்டுக்கொள்கிறேன்.
கல்வி நடவடிக்கைகள் ஒன்றும் நடைபெறவில்லை. ஆகவே வலயக்கல்வி திணைக்களம் வந்து இதற்கான சரியான பதில் கூற வேண்டும்.
பாடசாலை நலன் சார்ந்து செயற்படுகின்றவர்களை இந்த பாடசாலையிலே இருந்து அப்புறப்படுத்துகின்ற நடவடிக்கையினை பாடசாலையினுடைய அதிபர், வலயக்கல்வி திணைக்களம் போன்றோர் கூட்டாக இணைந்து ஒரு கூட்டுக்களவு நடவடிக்கையாக இதை செய்து வருகிறார்கள். இந்த நிலைமை மாற்றப்பட வேண்டும். இந்த நிலைமை மாற்றப்பட்டால் தான் இந்த பாடசாலையினுடைய அபிவிருத்தியும் இந்த பிரதேசத்தினுடைய அபிவிருத்தியும் இந்த மாணவர்களுடைய கல்வி வளர்ச்சியும் நிலையானதாக காணப்படும். மாகாண கல்வி திணைக்களம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டம் நேற்று இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டம் வடமராட்சி கிழக்கு பிரதேச அபிவிருத்தி குழு தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தலைமையில் பிரதேச செயலக மாநாட்டு மண்டபத்தில் நேற்று இடம்பெற்றது. வடமராட்சி கிழக்கு மக்களின் அபிவிருத்தி சார்ந்த பிரச்சினைகள் மற்றும் பல விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டன. காணி மற்றும் கடற்றொழில் சார்ந்த பிரச்சினைகள் எடுத்துக்கொள்ளப்பட்ட போது பொது அமைப்புகளின் பிரதிநிதிகளுக்கும் உத்தியோகத்தர்களுக்கும் பிரதேச சபை உறுப்பினர்களுக்கும் இடையேயான முரண்பாடான நிலை ஏற்பட்டது. இதனை தீர்ப்பதற்கும் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதற்கும் அபிவிருத்தி குழு தலைவருக்கும் நேரம் போதாமையினால் பிரச்சினைகள் தொடர்பில் வேறொரு நாள் உரிய தரப்புடன் சம்பவ சந்தர்ப்பத்தை ஏற்படுத்துவதாகவும் அதற்கான திகதியை வெகு விரைவில் அறிவிப்பதாகவும் அபிவிருத்தி குழு தலைவர் அறிவித்தார். வடமராட்சி கிழக்கு மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளில் ஒன்றான வாகன புகை பரிசோதனை தொடர்பான பிரச்சினைக்கு தீர்வு காணப்பட்டுள்ளதுடன் வாரத்தில் இரண்டு நாட்கள் புகை பரிசோதனை செய்வதற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டது.
காணி பிரச்சனை பெருமளவான பிரச்சனையாக இருக்கிறது. இங்கே பல காணிகள் இருக்கின்றன. இது அரச காணி, தனியார் காணி என்று தெரியாமல் பலர் வெளிப்படுத்தல் உறுதிகளை முடித்து சொந்தமாக வைத்திருக்கின்றனர். அது நீதிமன்றம் வரை சென்றிருக்கிறது. எதிர்வரும் காலத்தில் அந்த காணி பிரச்சனைகளை நாட்களை தீர்ப்பதற்காக தனியான கூட்டத்தை அறிவித்திருக்கிறோம். பிரதேச சபைகளுக்கு ஊடாக, பிரதேச செயலகங்களுக்கு ஊடாக மக்களுக்கு தேவையான காணிகளை இந்த பிரதேச மக்களுக்கே வழங்குவதற்கு அரசாங்கம் தீர்மானித்திருக்கிறது.
கிளிநொச்சி மாவட்டத்தின் மீன்வள அபிவிருத்தி தொடர்பான ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று இடம்பெற்றது. கிளிநொச்சி மாவட்டத்தின் மீன்வள அபிவிருத்தி தொடர்பான ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் கடற்றொழில் அமைச்சர் இ சந்திரசேகர் மற்றும் கடற்றொழில் பிரதி அமைச்சர் ரத்ன கமகே தலைமையில் கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் நேற்று இடம்பெற்றது. இதில் கடற்றொழில் அமைச்சின் அதிகாரிகள், கிளிநொச்சி மாவட்டம் பதில் அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரன், பிரதேச செயலாளர்கள், திணைக்களங்களின் உத்தியோகஸ்தர்கள், பிரதேச சபைகளின் தவிசாளர்கள், மீனவ அமைப்புகளின் பிரதிநிதிகள் என பலர் பங்கேற்றனர்.
நாங்களும் கூட காணுகின்றோம், சட்டவிரோதமான தொழில் துறைகளில் ஈடுபடுகின்றார்கள். அதனால் அதை தடுத்து நிறுத்தவும் வேண்டும். அதே நேரத்தில் அதில் ஈடுபடுகின்ற மீனவர்களை தெளிவுபடுத்தவும் வேண்டும். இந்திய மீனவர்களுடைய வருகை அதுவும் இதனூடாக மீண்டும் மீண்டும் வலியுறுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. மீண்டும் மீண்டும் மீனவர்களுக்கு இது சம்பந்தமாக தெளிவுபடுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. மீண்டும் மீண்டும் இது சம்பந்தமாக இந்தியாவுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டியிருக்கின்றது. அதனூடாகவே இதுக்கு இறுதியான முற்றுப்புதான தீர்வினை எட்ட முடியும் என்று நாங்கள் நம்புகின்றோம். மீனவர்கள் கடலுக்கு செல்லுகின்றார்கள், வருகின்றார்கள். ஆனால் இவர்களுக்கான ஒரு ஓய்வூதிய திட்டம் இதுவரைக்கும் இருந்ததா இருந்ததாக கூறப்படுகின்றது. இருந்தாலும் கூட அதில் உண்மையான பலாபலன்களை மீனவர்கள் பெற்றுக்கொள்ளவில்லை. தாங்களுடைய பங்களிப்பு எந்த அளவு பெருசாக இருக்கின்றதோ அந்த அளவுக்கு அவர்களுடைய ஓய்வூதிய தொகையையும் அதிகரித்து எதிர்காலத்தில் இதை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்ற நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். அதனால் எதிர்வரும் ஜூலை முதலாம் தேதியிலிருந்து அந்த நடவடிக்கையும் நாங்கள் முன்னெடுக்கும். அதை நாங்கள் மீனவர்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. அதே போன்று பெண்கள், விசேடமாக மீனவ பெண்களுடைய செயற்பாடுகளையும் அதிகரிப்பதற்கும், அதிகரிப்பதற்கு மாத்திரமல்ல, பெண்களை ஒரு அணியாக அணிதிரட்டுவதற்கும் அந்த அமைப்புகளுக்கு கூடுதலான ஊக்குவிப்பை வழங்குவதற்கும் அதன் மூலமாக பெண்களுடைய செயற்பாட்டினை அதிகரிப்பதற்கு ஏதுவான நடவடிக்கை எடுப்போம். அதையும் நாங்கள் செய்வதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கோம். கூட்டுறவு சங்கங்களை மேலும் பலப்படுத்துவதற்கான செயற்பாட்டினை முன்னெடுப்பதற்கு நாங்கள் எங்களுடைய அமைச்சிலேயே ஒரு அதிகாரியை இதற்காக நியமித்திருக்கின்றோம். மீனவர்களுக்கு நல்ல ஒழுங்கான சேவையை வழங்கக்கூடிய, மீனவர்களை நல்ல முறையில் தெளிவுபடுத்தக்கூடிய, இதை விட நவீன மீனவர்களாக மாற்றக்கூடிய ஒரு வேலையை செய்வதை இலக்காக கொண்டு எங்களுடைய புதிய சங்கங்களை அமைப்பதற்கு, அதற்கு ஒரு சட்ட ரீதியான வலுவையும் பெற்றுக் கொடுப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை எடுப்பதுதான் இந்த அமைப்பினுடைய அல்லது இந்த குழுவினுடைய பிரதானமான நோக்கமாகும். யுத்த மீறல் என்பது, மனித உரிமை மீறல் என்பது வடக்கில் மாத்திரமல்ல, தமிழ் இளைஞர்கள் மீது மாத்திரமல்ல, எண்பத்தி ஏழாம் ஆண்டு எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் ஒரு லட்சத்துக்கு அதிகமான சிங்கள இளைஞர்கள் யுவதிகளும் இதே விதத்தில் சித்திரவதை செய்து அடித்து நொறுக்கி ஆறுகளில் வீடுகளில் பிணங்கள் மிதந்த வரலாறு. இந்த செம்மணியில் புதைந்து போயிருக்கின்ற எலும்பு கூடுகளுக்கு நீதி கிடைக்க வேண்டும். அது நீதி எவ்வாறு பெற்றுக் கொடுப்பது என்றால், இனியும் அவ்வாறான எலும்பு கூடுகள் புதைக்கப்பட்டு இருக்கக்கூடாத ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும்.
தமிழின படுகொலை தொடர்பில் இலங்கையின் பொறுப்புக்கூறல் உறுதி செய்யப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் வலியுறுத்தியுள்ளார். தமிழின படுகொலை தொடர்பில் இலங்கையின் பொறுப்புக்கூறலை உறுதி செய்யுங்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் மனித உரிமைகள் ஆணையாளரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். நேற்று மாலை கொழும்பில் மனித உரிமைகள் ஆணையாளருடனான சந்திப்பின் போது இந்த கோரிக்கையை முன்வைத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் இலங்கை சுதந்திரம் பெற்றதிலிருந்து அடுத்தடுத்து ஆட்சி பீடமேறிய அனைத்து அரசாங்கங்களும் சிங்கள பௌத்த பெரும்பான்மை வாதத்தை நிறுவிய மயமாக்கி ஈழத்தமிழர்களின் அடையாளத்துவ வாழ்வை சிதைத்து சுயாட்சி மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டை அடியோடு இல்லாமல் செய்தன. இதற்காக நீண்ட காலம் ஈழத்தமிழர்களால் முன்னெடுக்கப்பட்ட அமைதியான ஜனநாயக எதிர்ப்பு போராட்டங்கள் கொடூரமாக அடக்கப்பட்ட பின்னர் ஆயுத மோதல் ஏற்பட்டிருந்ததுடன் அதன் உச்சமாக இரண்டாயிரத்தி ஒன்பது மே மாதத்தில் முள்ளிவாய்க்கால் தமிழின படுகொலை என்ற இனப்பேரவலம் நிகழ்ந்திருந்தது. போருக்கு பின்னரும் தமிழர் தாயக பகுதிகள் பெரிதும் இராணுவமயமாக்கப்பட்டு நில அபகரிப்பு, மக்கள் தொகை மறுசீரமைப்பு, பொருளாதார புறக்கணிப்பு மற்றும் கலாசார அழிப்பு என்பவை தமிழ் தேசியத்தை அழிப்பதற்கான ஆயுதங்களாக அரசாலும் அரச படைகளாலும் தொடர்ந்து பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. தற்போதைய ஆட்சியின் கீழும் இந்த அடக்குமுறை நடவடிக்கைகளை நிறுத்தவோ அல்லது மாற்றியமைக்கவோ புதிய அரசாங்கம் எந்த அர்த்தமுள்ள நடவடிக்கைகளையும் எடுக்கவில்லை. மனித உரிமைகள் பேரவையின் முப்பது ஒன்று மற்றும் நாற்பத்தி ஆறு ஒன்று தீர்மானங்கள் உள்ளிட்ட தொடர்ச்சியான தீர்மானங்களை ஏற்றுக்கொண்டாலும் அவை பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களின் எதிர்பார்ப்புகளையும் செய்யப்பட்ட குற்றங்களின் வீரியத்தையும் ஈடு செய்யத்தக்கவை அல்ல என்பதையும் தங்கள் கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். இலங்கை அரசு இனப்படுகொலை, போர்க்குற்றம் மற்றும் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள் குறித்து ஆதாரங்களை சேகரிப்பதற்கான சர்வதேச முயற்சிகளையும் தடுக்கிறது. இத்தகைய உள்ளக அரசியல் நிலை மாறுதல்களை கடந்து ஐநா மனித உரிமைகள் பேரவையானது தீர்மானங்களுக்கு அப்பால் நகர்ந்து தமிழின படுகொலை விவகாரத்தை ஐநா பொதுச்சபைக்கும் ஐநா பாதுகாப்பு சபைக்கும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கும் கொண்டு செல்லக்கூடிய தெளிவான குறிக்கோளுடன் கூடிய சர்வதேச நீதி பொறிமுறை ஒன்றை செயற்படுத்த வேண்டும் தங்களை தயவோடு கேட்டுக்கொள்கிறேன் எனவும், நீதிக்கான பாதைகளை திறப்பதில் ஏற்படும் தாமதம் இலங்கை அரசும் தமிழின படுகொலையாளிகளும் தண்டனையில் இருந்து தப்பிப்பதற்கான தைரியத்தை அதிகரிக்கும் சம நேரத்தில் ஈழத்தமிழர்கள் தாங்கள் தாயகத்தில் ஒரு தேசமாக அளிக்கப்படுவதையும் துரிதப்படுத்தும் என்ற அடிப்படையில் நீதி, உண்மை மற்றும் பொறுப்புக்கூறல் என்பவற்றை தாமதிக்கப்படாதிருப்பதை தங்கள் கொள்கை ரீதியாக தலைமைத்துவம் உறுதி செய்ய வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். மட்டக்களப்பு வாழைச்சேனையில் நீண்ட காலமாக போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டு வந்தவர்கள் என்ற சந்தேகத்தில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மட்டக்களப்பு வாழைச்சேனை போலீஸ் பிரிவில் நீண்ட காலமாக போதைப்பொருள் வியாபார நடவடிக்கையில் ஈடுபட்டு வந்தவர்கள் என்ற சந்தேகத்தில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து பதிமூன்று லட்சம் ரூபாய் பணம் உட்பட போதைப் பொருட்களும் மீட்கப்பட்டுள்ளன. பெண் வியாபாரி நாற்பது வயதுடையவர் என்றும் அவர் நீண்ட காலமாக வாழைச்சேனை பிறைந்துறை சேனை பகுதியில் குறித்த வியாபார நடவடிக்கையில் ஈடுபட்டு வந்தபோது போலீசாரினால் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற நடவடிக்கையின் பின்னர் விடுதலையாகி இருந்ததாக கூறப்படுகிறது. இருந்தபோதிலும் அவர் தனது வியாபார நடவடிக்கையினை பொலனறுவை வீதி நாவலடி பகுதிக்கு இடமாற்றி மேற்கொண்டு வந்த நிலையில் பொதுமக்கள் போலீசாருக்கு வழங்கிய தகவலின் பேரில் அவர் அதே இடத்தை வைத்து நேற்று கைது செய்யப்பட்டார். மற்றைய நபர் மாவடிச்சேனை வாழைச்சேனையில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார். இவர் சுற்றுலா பயணிகளுக்கு வாகனங்களை வாடகைக்கு வழங்கி பணம் சம்பாதிக்கும் வியாபாரத்தில் ஈடுபட்டு வந்ததோடு போதைப்பொருள் வியாபாரத்திலும் ஈடுபட்டு வந்ததாக போலீசார் தெரிவித்தனர். மேற்படி கைது நடவடிக்கையானது வாழைச்சேனை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி எல் ஆர் பண்டார ஆலோசனையின் பேரில் ஊழல் ஒழிப்பு பிரிவு அதிகாரி கே எஸ் பி அசங்க தலைமையில் மேற்கொள்ளப்பட்டது. இத்துடன் DAN TAMIL OLI யின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. எமது அடுத்த பிரதான செய்தியை இரவு எட்டு மணிக்கு எதிர்பாருங்கள். வணக்கம்.